அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பதிவை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கு முன்பாக ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதிர்ஷ்டம் இருந்தால், மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருந்தால்தான் இந்த பதிவை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்களும் ஆரம்பிச்சிட்டிங்களா, அதிர்ஷ்டம் இருந்தால்தான் பார்க்க முடியும், அவசர பதிவு அவசிய பதிவு அப்படின்னு நீங்களும் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அரிய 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 விஷயங்கள் அடங்கிய நிறைய பதிவுகள் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து அதை பார்க்கறது கிடையாது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இருக்கிறத இருக்கிற மாதிரி தலைப்பு போடுறதுனால பெருசாக வந்து அது வந்து பார்க்கறது கிடையாது. ஏன்னா நிறைய மக்கள் வந்து பயன் அடையணும் அப்படின்றதுக்காகத்தான் இதற்கு முன்பு பதிவில் வந்து போட்டிருந்தேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவசர பதிவு அவசிய பதிவு அப்படின்னு நம்முடைய சேனல் ஆரம்பம் செய்தப்போ ஒரு முக்கியமான வீடியோ ரொம்ப அவசரம், அது வந்து நான் மறந்துட்டேன், மறுநாள் வந்து செய்யணும், அதனால் போட்டிருந்தேன். அதை பார்த்து நிறைய யூடியூபர்ஸ் இன்றைய அளவு கூட அவசர பதிவு அவசிய பதிவு அப்படின்னு நான் போட்டிருந்த அந்த வீடியோவுக்கு நிறைய வியூஸ் போயிருந்தது. அதை பார்த்து எல்லாருமே இப்போ போடுறாங்க. ஆனால் நான் அந்த அவசர பதிவு அவசிய பதிவு அப்படின்றத நான் வந்து போடுறது கிடையாது. அது நிஜமாலுமே அன்றைய தினம் அது அவசரமாகவும் அவசியமாகவும் இருந்த காரணத்தினால போட்டேன். நிறைய வியூஸ் போச்சு. அதை பார்த்து நிறைய யூடியூபர்ஸ் இன்றளவு கூட அந்த மாதிரி தலைப்பு போடுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாம் மேட்ருக்கு வரலாம். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த நவ ரத்தின பூஜை நமக்கு எல்லா விதமான சௌக்கியத்தையும் கொடுக்கும். இதற்கு முன்பாக வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து அதை சரிவர புரிஞ்சுக்கல. அதனால் மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது சாதுர் மாதம் ஆரம்பம் ஆகிருக்கு. இப்போ வந்து ஏகாதசி வந்தது இல்லையா, அன்றைய தினத்தில் இருந்தோ அல்லது பௌர்ணமி முடிஞ்சது இல்லையா பத்தாம் தேதி, அன்றைய தினத்தில் இருந்தோ இந்த மாதிரி சிறப்பு பூஜைகளை வந்து நாம் செய்யும்போது அது அதிக அளவு பயன் தரும் அப்படின்னும், அதுலேயும் குறிப்பாக சிவ பூஜை நல்ல பயன் தரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் பாகமாக இந்த அபிஷேகத்தை நான் சொல்லியிருந்தேன். இந்த பதிவு நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்பாக போட்டிருந்தேன். நவரத்தினங்கள் அப்படின்னு சொல்லும்போது நாம் ஒரிஜினல் நவரத்தினங்களை நம்மால் வாங்க முடியாது. கடைகளில் சின்ன பாக்ஸில், ஒரு கண்ணாடி மாதிரியான பாக்ஸில் தர்மாக்கோலில் சின்ன சின்னதாக நவரத்தினங்கள் வந்து கலர் வந்து வச்சுருப்பாங்க. அது நாம் வாங்கிக்கலாம். அது கிட்டத்தட்ட ஒரு நூறு ரூபாய் அப்படி தான் ஆகும். நம்ம நிலைவாசல் வைக்கும்போது, பூமி பூஜைகள் எல்லாம் போடும்போது இதை வாங்கி தான் நாம் வந்து செய்வோம். உங்களுக்கு தெரிவதற்காக நான் சொல்கிறேன். அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க.
இந்த அபிஷேகத்தை நாம் செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் உணவிற்கு பஞ்சம் இருக்காது, பணத்திற்கு பஞ்சம் இருக்காது, எல்லா சௌக்கியங்களும் ஏற்படும். கணவன் மனைவி சண்டை இருக்காது, குழந்தைகள் பேச்சை கேட்பார்கள். இப்போ பாருங்க, சாப்பாட்டிற்கு கஷ்டமாக இருக்குது, அடுத்த வேளை அரிசி வாங்குவதற்கு காசு இல்லை அப்படின்னா அது எவ்வளவு கொடுமை. அந்த நிலை நிச்சயமாக ஏற்படாது. இப்போ அவசரத்துக்கு நமக்கு பணம் தேவை அப்படின்னா நிச்சயமாக வரும். ஒரு கணவன் மனைவி பேச்சையும் மனைவி கணவன் பேச்சையும் கேட்காம எப்பொழுதும் சண்டை போட்டுட்டு இருந்தா அந்த இருவருடைய மனநிலை, அதை பார்க்கின்ற குழந்தைகள் மனநிலை எப்படி இருக்கும்? ஆனால் இதை பண்ணினா நிச்சயமாக சண்டை வராது. அடுத்து நம்முடைய பேச்சை நம்முடைய குழந்தைகள் கேட்கணும். அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும், நாயனா இது வந்து சரியில்லை நாயனா, இந்த வேலையை வந்து நீ செய்யாத சுவாமி, இதுதான் சரி, நீ இதை செய்யுமா கண்ணே அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் நான் இதை செய்யவே மாட்டேன், என்னுடைய விருப்பம், நான் இப்படித்தான் பண்ணுவேன் அப்படின்னு பசங்க சொல்லும்போது அது பெற்றவர்களுக்கு எவ்வளவு வருத்தமாக இருக்கும். ஆனால் இந்த பூஜை செய்யும்போது அந்த நிலை இருக்காது. எல்லாமே வந்து ஒரு நல்ல வைப்ஸ் அங்கே இருக்கும் அந்த பூஜை பண்ணுற வீட்டில். அதனால் ஒன்றோடு ஒன்று எல்லாமே இணக்கமாக அந்த வீடு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும். இப்போ நாம் அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் நவரத்தினங்களை சொல்லிட்டேன். அதை வந்து ஒரு வெள்ளி அல்லது பித்தளை அல்லது செப்பு, இந்த மூன்று உலோகங்களில் ஏதாவது ஒரு உலோகத்தில் இந்த ஒன்பது நவரத்தின கற்களையும் போட்டுட்டு தண்ணீர் ஊற்றணும். ஊற்றிட்டு அபிஷேகத்தை ஒரு ஈஸ்வரருக்கு நாம் பண்ணணும். சின்னதாக ஈஸ்வரர் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அல்லது உங்கள் வீட்டில் ஏற்கனவே லிங்கம் இருந்தால், அதாவது ஈஸ்வரர் அப்படின்னா லிங்க வடிவம் தானே, அதனால் அதை வச்சு நீங்கள் இந்த தண்ணீரில் அபிஷேகம் பண்ணுங்க, தினம்தோறும் பண்ணுங்க. அப்படி ஊற்றும் போது ஒன்று ரெண்டு நவரத்தினங்கள் நாம் தொலைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு சின்ன புதுசாக இருக்கக்கூடிய ரொம்ப லேசாக இருக்கக்கூடிய காட்டன் கிளாத்தில் அந்த நவரத்தினங்களை கட்டிட்டு ஒரு அந்த சொம்புலையோ தட்டுலையோ கிண்ணத்துலையோ நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அபிஷேகம் குளித்து முடிச்சுட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது தண்ணீர் ஊற்றி சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் பண்ணுங்கள். அந்த தண்ணீர் வந்து கால்படாத இடத்துல நீங்கள் கொட்டிடுங்க. அப்புறம் ஈஸ்வரருக்கு சந்தனம் குங்குமம் வச்சு நைவேத்தியம் வச்சு தூப தீபம் காட்டுங்க தினம்தோறும். இப்படி ஒரு நாற்பத்தி எட்டு நாளோ அல்லது ஒரு நூற்றி எட்டு நாளோ அல்லது பதினாறு திங்கட்கிழமைகளோ இந்த மாதிரி செய்யுங்க. சிலருக்கு ஒரு சந்தேகம் வரும், சிவலிங்கம் இருந்தால் தினந்தோறும் அபிஷேகம் செய்யணும்னு சொல்கிறாங்களே, அப்போ நாங்கள் இதை வாங்கிட்டால் மறுபடியும் எங்களால் எப்படி இந்த சிவலிங்கத்தை வீட்டில் வந்து வச்சுக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், ஒரு சின்னதாக ஒரு கிண்ணம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த பூஜையெல்லாம் முடிந்த பிறகு, ஏன்னா நீங்கள் நாற்பத்தி எட்டு நாளாக தொடர்ந்து செய்ய போகிறீங்க அல்லது நூற்றி எட்டு நாளாக தொடர்ந்து செய்ய போகிறீங்க, ஆனால் பதினாறு திங்கக்கிழமை செய்யும்போது அந்த திங்கக்கிழமை தவிர மற்ற நாட்களில் ஒரு கிண்ணமோ அல்லது தட்டோ, கிண்ணம் தான் நல்லது, வச்சுட்டு அதில் ஈஸ்வரரை வந்து இறக்கிட்டு ஆ உடை, ஆ உடை அப்படின்னா அந்த லிங்க பகுதிக்கு கீழே இருக்கக்கூடியதை ஆ உடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவரை தண்ணீர் ஊற்றி பூஜை அறையிலேயே வச்சுடுங்க. அப்போ தினந்தோறும் அபிஷேகம் செய்த பலன் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அந்த தண்ணீரை எங்கே கொட்டுறது அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. அது எனக்கு சரியாக புரியல. இப்போது அந்த மாதிரி நாம் கிண்ணத்தில் அந்த ஈஸ்வரரை இறக்கி வச்சா தினந்தோறும் அபிஷேகம் செய்த பலன் வரும். எப்போ இந்த அபிஷேகமெல்லாம் முடிந்த பிறகு அந்த நாற்பத்தி எட்டு நாளோ நூற்றி எட்டு நாளோ கழித்து இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு நம்புகிறேன். இதற்கு மேற்பட்டு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதனால் இந்த நவரத்தின தண்ணீர் அபிஷேகத்தை ஈஸ்வரருக்கு தினம்தோறும் செஞ்சு பொட்டு வச்சு பூ வச்சு தூப தீப ஆரத்தி நைவேத்தியம் காட்டுனீங்க அப்படின்னா, ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை சொல்லி இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த வீட்டில் எப்பொழுதும் சுபிக்ஷம் நிறைஞ்சு இருக்கும். அதில் மட்டும் சந்தேகம் கிடையாது. உங்களுக்கு எல்லாருக்கும் விரிவாக விளக்கமாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது கஷ்டம் இருக்கா அப்படின்றத மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். எந்த கஷ்டமும் இல்லாமல் இறைவனுடைய ஒரு பூஜை நமக்கு சௌக்கியத்தையும் வெற்றியையும் தருது அப்படின்னா நிச்சயமாக நாம் நாற்பத்தி எட்டு நாள் பண்ணலாம் இல்லையா? அப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாளில் நீங்கள் கோரிக்கைக்காக பண்ணுறீங்க அப்படின்னா அசைவத்தை நிச்சயமாக தவிர்த்து விடுவது சிறந்தது. பெண்களுக்கு வருகின்ற இடையூறில் நாலு நாள் அல்லது அஞ்சு நாள் விட்டுட்டு ஆறாவது நாள்லேருந்து கண்டினியூ பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த பூஜை உங்களுக்கு எல்லாவித சௌக்கியத்தையும் கொண்டு வந்து சே. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஸ்டேட்டஸில் வையுங்க. எல்லாரும் பார்க்கட்டும், எல்லாரும் செய்யட்டும், எல்லாரும் பயனடையட்டும். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.